இந்த டவுட் யார்கிட்ட கேட்கலாம்? சரி ஓகே, ஷைனி கால் பண்ணுவோம் இரு.
சந்துரு போன் பண்றான்.
பிரைஸ் லார்ட் ஷைனி, எப்படி இருக்க?
பிரைஸ் லார்ட்ரா, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கிறேன் ஷைனி. எனக்கு ஒரு டவுட்டு ஷைனி, உங்ககிட்ட கேட்கணும்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன்.
கேளு, கேள்வி தானே. ஆ
என்ன டவுட்டுன்னா, இப்போ நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நான் யாருமே ரட்சிக்கப்படலை.
சரி
ஆனால் இதுக்காக நான் டெய்லி ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
சரி,
ஆனால் எப்போ ரட்சிக்கப்படுவாங்கன்னு எனக்கு தெரியல.
ஓகே, இதுதானே உன்னோட கேள்வி. ரட்சிப்புன்றது மனுஷனா ஏற்படுத்திக் கொள்ற ஒரு காரியம் கிடையாது. ரட்சிப்புன்றது கர்த்தருடையது. யோனா புஸ்தகத்துல வாசிக்கிறோம், ரட்சிப்பு கர்த்தருடையதுன்னு கொடுத்திருக்காங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு அப்படின்னு போல இந்த வேளையிலும் சரி ரட்சிப்புக்கும் ஒரு காலம் உண்டு. அதாவது யாருக்கு எந்த வேளையில ஆண்டவர் வார்த்தையை அனுப்பி அவர் மனம் திரும்ப வைக்க வைக்கணுமோ அந்த சூழ்நிலையை தேவனுக்கு நிச்சயமாகவே கொண்டு வருவார். ஆஹ் இப்போ உன்னோட லைஃபே எடுத்துக்கியா, நீ எப்படியோ இருந்த, ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு, ஸ்டடிஸ்ன்ற ஒரு விஷயம் மூலியமா, உன்னோட பர்சனல் விஷயம் மூலியமா ஆண்டவர் உன்னை தொட்டு அதன் பக்கமா ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவருடைய வார்த்தை உன்னை கேட்க வச்சிருக்காரு. எல்லாருக்கும் வார்த்தை போகும், அது மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னைக்காச்சும் ஒரு நாள் போற வார்த்தை தான் அவங்க சூழ்நிலைக்கு அவங்க வாழ்க்கையில மாற்றக்கூடிய ஒரு நாள் வரும்பொழுது அந்த நாள்ல போகிற வார்த்தை நிச்சயமாகவே அவர்களை மாற்றும், மனம் திரும்புவதற்குள்ளாக வழிநடத்தும், ரட்சிப்பின் வாத வழியில அவர்களை நடத்தும். சோ நீயும் உன்னுடைய ஜெபத்துல தளர்ந்து போகாம சோர்ந்து போகாம தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே இரு. ஏற்ற வேளையில ஆண்டவர் உன் குடும்பத்தையும் ரட்சிப்பாரு, குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரையும் சந்திப்பாரு. நீங்க எல்லாருமே குடும்பமா ஆண்டவரை தொழுது கொள்ளுவீங்க. அதற்கான காலம் மிகவும் சமீபமா இருக்கிறது. நம்ம எல்லாருமே சேர்ந்து ஜெபிக்கிறோம், நிச்சயமாகவே எல்லாமே மாறும். ஓகேடா. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க நீங்களா இருந்தாலும் சரி, ரட்சிப்பு கர்த்தருடையதுங்க. ஸோ நீங்க நிறைய பேருக்காக, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக, ஃபேமிலிக்கு யாருக்காகவும் சரி ரட்சிக்கப்படணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ப்ரே பண்ணிட்டு இருந்திருக்கலாம். நான் இன்னைக்கு சொல்றேன், தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஏற்ற வேளையில ஆண்டவர் என்னைக்கு அவங்களை சந்திக்கணும்னு திட்டம் வச்சிருக்கிறாரோ நிச்சயமாகவே ஆண்டவர் அவர்களை சந்திப்பார். அவங்களுடைய வாழ்க்கை மாறும். மனதிற்கு ஏற்ற வழியில அவங்க நடப்பாங்க. ரட்சிப்பின் பாதையில ரட்சிப்பின் அனுபவத்தை அவங்களும் பெற்றுக்கொள்வாங்க. So God bless you all. Amen.